வணக்கம் அன்பர்களே வாயிலாக சேனல் நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால் வருகின்ற முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் திருப்பங்களை பற்றியும் செவ்வாயினுடைய பெயர்ச்சி சுக்கர பகவானுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மீனம் ராசி அன்பர்களே குரு பகவானை ஆட்சி வீடாக கொண்ட உங்களுக்கு இந்த மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால அதாவது வருகின்ற தொண்ணூறு நாட்களுக்குள்ள அதாவது ஏப்ரல் மாதத்துக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் செவ்வாயினுடைய பெயர்ச்சி சுக்கரனுடைய பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்ம பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தனத்துல தான் உட்கார்ந்து அமர இருக்கு இருந்துட்டு இருக்கு அப்போ கடந்த சில மாதங்களாகவே பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் ராகுனுடைய பிடியில் இருந்தது அப்போ கிரகணத்துவம் ஆயிருந்தது குரு பகவான் வக்ரமாக இருந்தார் இப்படி உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதி பலகீனமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது செயல்படுத்த முடியல மனக்குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தது தொழில் ரீதியாக நீங்க செட் ஆகல சோ ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள் கொடுத்து கொண்டிருந்தது ஏன்னா பத்துக்குரியவனும் அதே குரு பகவான் தானே அவர் ராகுவோட பிடியில் இருந்தார்லவா அப்ப குழந்தை ரீதியான பிரச்சனை தனம் ரீதியான பிரச்சனை இப்படி சிக்கிக் கொண்டிருந்த மீனராசி என்பர்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் பரிபூர்ண ஒளி தத்துவத்துடன் பலவீனமாக இருந்த அந்த குரு பகவான் இப்போ வலிமையாக இருக்கிறார் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்க சொல்லலாம் அப்போ உங்க லக்னாதிபதி பலம் பத்தாம் அதிபதி பலம் பத்தாம் அதிபதி யாரு குருதான் அந்த குரு ஒன்பதாம் பார்வையாக அந்த பத்தாம் இடத்தை பார்க்குது அப்போ உங்க லக்னம் பல அடைந்த உங்க லக்னம் இப்போ பலமாக இருக்கிறார் பலகீனமாக இருந்த அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் இப்ப பலமாக மாறப்போகிறது அப்போ உங்க முயற்சிகள் அனைத்தும் பலிதமாக கூடியது தொட்டது துளங்கக்கூடிய வகையிலே இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் அப்போது தொழில் ரீதியாக வேலை ரீதியாக என்ன மாற்றங்கள் வந்தாலும் அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும் அப்போ ஒரு நல்ல வேலை வேணும் இந்த வேலைக்கு மாறிடலாம் அப்படின்ட்டு இருக்க எனக்கு வேலை கிடச்சிருச்சு நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன் ஸோ இந்த மாதிரியான எந்த மாற்றங்கள் இருந்தாலும் அந்த மாற்றங்களை இப்போ இந்த மூன்று மாதங்கள் இந்த தொண்ணூறு நாட்களுக்கு நீங்கள் ஏற்படுத்திட்டீங்கன்னா உங்கள் தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் நல்ல அதாவது செட்டில் ஆகக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்து விடும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் அதே சமயத்தில் குரு பகவான் ராகுப்பிடியில் இருந்த காலகட்டத்தில் வக்ரமாக இருந்த காலகட்டத்தில் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை கொடுத்துருந்தது ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்குங்க செலவு செய்ய வச்சிருக்கோம் அதனால மன உளைச்சலை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம் இப்போ இந்த மீனராசி என்பர்கள் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தைகளுடன் உங்களுக்கு இந்த கருத்து வேறுபாடுகள் விலகும் குழந்தை பிறப்புக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் கூடிய தன்மை உங்களுடைய குடும்பத்தில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய தன்மை அதாவது ஒரு நல்ல செய்தி கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிலேயே இப்போ ராகு உட்கார்ந்துருக்கார் அப்போ ராகுங்கிறது யாரு சர்ப்ப கிரகம் பாம்பு கிரகம் இல்லவா அப்போ என்ன பண்ணும் உங்களுடைய மனம் குழப்பமாக இருக்கும் குழப்பம்னு என்ன பாம்புவை போல அங்கேயும் இங்கேயும் ஓடி தெரியும் இது நல்லதா அது கெட்டதா இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படிங்கிற என்ன ஓட்டத்தில் இருப்பீங்க ஆனால் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல் வருவது சிறப்பு அப்படின்னு சொல்றேன் ஏன் சொல்ற அப்படின்னா உங்களுக்கு ஏல்ற சனி ஆரம்பித்துட்டது விரயத்தை நோக்கி இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் குடும்ப நபர்களுடன் அல்லது கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் சார் டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவை எடுப்பது தான் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்ற அதே சமயத்தில் ஆறாம் இடத்தை இந்த குரு பார்க்கிறார்லவா ஆறாம் இடத்தை வலுப்படுத்தப் போகிறது அப்போ ஆறாம் இடம் என்பது கடன் அப்போ கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா கடனை வளர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத கடன்கள் வாங்குவதையும் தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் அதே சமயத்தில் உங்களுடைய நோய் சம்பந்தப்பட்ட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மருத்துவர் உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் வெளியூருக்கு செல்லணும் அதாவது சொந்த டிஸ்டிக்கை விட்டு வெளி டிஸ்ட்ரிக்ட் செல்வது அல்லது ஸ்டேட் டு ஸ்டேட் மாறுவது இந்த மாதிரி விஷயங்கள் அனுகூல வாய்ப்புகளை உங்களுக்கு பெற்றுத்தரும் அதாவது எட்டாம் இடம் என்பது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே எடுத்து கொள்ளக்கூடிய வெளியில் சென்று அங்கே போய் ஒரு நல்ல ஒரு தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ ஒரு பிழைக்க வைக்கக்கூடிய இடம் அல்லவா அப்போது வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புக்கள் சந்தர்ப்பங்கள் நான் வெளிநாட்டுக்கு தான் இந்த முயற்சியில் இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு அதுக்கு அத்தனையும் இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்தில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கொடுக்கக்கூடிய தன்மை அல்லது வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இப்போ அங்கே செட்டில் ஆகலைன்னா இந்த காலகட்டம் அங்கே செட்டில் ஆகுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கு அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் பகவான் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்கார் தனஸ்தானாதிபதி அண்டு உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய வந்து அந்த செவ்வாய் அந்த செவ்வாய் பதினோராம் இடமான இருந்து தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் இருக்கு அப்போ தனவரவுகள் சீராக இருக்கக்கூடிய தன்மை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு அடுத்து மார்ச்ல பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல போய் அமர்கிறார் அப்போ அந்த சனியும் செவ்வாயும் இணைந்து இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் ஒரு வகையில் ஒரு எரிச்சலை கொடுக்கக்கூடிய தன்மையா இருக்கும் ஸோ அந்த மாதம் பாத்தீங்கன்னா வேலையே அவசரப்பட்டு விடுவது கோபம் ஆக்ரோஷம் அதிகமாக தூண்டுவது அப்போ மேலதிகாரிகளுடன் ஒரு கசப்புணர்வை ஏற்படுத்துவது இதெல்லாமே இந்த மார்ச் மாதம் இருக்கும் ஸோ அந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலை விட்டுருவாங்க அதுக்கப்புறம் தேடுவாங்க ஒரு வகையில் ஒரு மன ரீதியான பிரச்சனையை உருவாக்கும் அப்போ அவசரப்பட்டு கோபப்பட்டு ஆக்ரோசம் படக்கூடாது வேலை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த டிசிஷன் எடுத்தாலும் சரி குடும்பம் சார்ந்த விஷயம் ஏன்னா அந்த செவ்வாய்ங்கிறது யாரு உங்களுக்கு குடும்பஸ்தானத்தின் அதிபதி இல்லவா அவர் போய் பனிரெண்டில் மறைஞ்சிருக்கார்லவா அப்போ அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் உங்களுக்கு ஒரு டென்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வசி வ சார்ந்த விஷயத்திலையும் உருவாக்கிறோம் அங்க கவனமாக இருக்கணும் ஆனா என்ன அந்த சுக்கரனும் அங்க போய் அமரைகிறார் சரிங்களா அந்த எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரனும் இந்த மார்ச் மாதம் பனிரெண்டாம் இடத்துல போய் அமர்கிறதுனால எட்டுக்குரியவன் பனிரெண்டுல இருக்கும்போது விபரீத ராஜயோகம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர் என்று ஒரு சிலருக்கு வேலை ஒரு மூன்று மா நான்கு மாதமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்னு அலைஞ்சு திருந்தவர்களுக்கு திடீர் வேலை கிடைக்கக்கூடிய தன்மை திடீர் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை அந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சுக்கரன் உங்க ராசியில வந்து உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கார் அப்போ முயற்சி வந்து உங்களுக்கு தைரியத்தை வீரியத்தை தரக்கூடிய தன்மை சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் சுக்கிரனுடைய காரகத்துவம் உங்களுக்கு ஒரு திருமணம் நடப்பது அதாவது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதாவது கலை சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடு நாட்டம் அதிகம் இருக்கும் அதே சமயத்தில் இயல் இசை நாடகம் இந்த மாதிரியான துறையில் இருப்பவர்கள் பாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளின் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் கலைத்துறையில் இருக்கின்றவர்கள் சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் அதே சமயத்தில் ஒரு செலவு செய்யணும் அப்படின்னா ஏன்னா விரையா அதாவது பனிரெண்டாம் இடத்துல தான் அந்த சனி இருக்காங்க செவ்வாய் சுக்கரன் எல்லாமே இணைகிறதுனால விரயத்தை ஏற்படுத்துவது உங்களுக்கு சுப விரயங்களாக நீங்க கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு ஒரு வீடு வாங்குறது ஒரு தோட்டம் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் அசையா அசையும் சொத்துக்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய தன்மையை நீங்கள் உருவாக்கிக்கிறதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன் அதே சமயத்தில் ராகு உங்களுடைய ராசியிலும் ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் அதாவது ஆண் நண்பர்னால் பெண் நண்பர் ஆண் பாலினம் பெண் பாலினம் ஸோ இந்த மாதிரி அதர் பாலினம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ராகு கேது ராசி ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால திருமணம் ஆனவர்கள் அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் நீங்க மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு உங்க குடும்ப விஷயத்துக்கு வராமல் பார்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் சிறப்பு அதே சமயத்தில் நீங்கள் யாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கையெழுத்து போடாதீங்க ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாமல் தவிர்த்துக்கணும் இந்த காலகட்டம் அப்படியும் நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு உசாராக இருந்து கொள்ளுங்கள் சோ இந்த காலகட்டத்தில் குருவால உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் அதாவது மனம் தெளிவுபடக்கூடிய தன்மை தைரிய வீரியங்கள் மேம்படக்கூடிய தன்மை தனம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதார சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தையும் குழந்தைகளால ஒரு நல்ல பத அதாவது குழந்தைகள் செட்டில் ஆகலைன்னா குழந்தைகள் செட்டில் ஆவாங்க குழந்தைகள் நல்ல படிக்கக்கூடிய யோகங்கள் குழந்தை பிறப்புக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்தவர்களுக்குள்ள தடைகள் விலகக்கூடிய தன்மை சொல்லிக் கொடுத்தல் போதனைகள் செய்வது சட்டம் நீதித்துறை வங்கியில் பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது